ஹங்கேரி என்பது மத்திய ஐரோப்பாவில் உள்ள நாடாகும். தனித்துவமான கலாச்சாரம், வரலாறு மற்றும் கட்டிடக்கலையால் பெயர் பெற்றது. அதன் தலைநகர் Budapest அழகான டானியூப் நதிக்காட்சிகள், பழமையான வெப்பக்குளங்கள் மற்றும் பாராளுமன்ற மண்டபம் போன்ற பெரிய கட்டிடங்களுக்கு புகழ்பெற்றது. ஹங்கேரி ஒரு காலத்தில் ஆஸ்ட்ரோ ஹங்கேரிய பேரரசின் பகுதியாக இருந்தது. இது அரசர்கள், புரட்சிகள் மற்றும் கலாச்சார சாதனைகளின் செழுமையான வரலாறையும் கொண்டது. பிரான்ஸ் லிஸ்ட் மற்றும் பெலா போட்டோக் போன்ற கலைஞர்கள் மூலம் இது கிளாசிக்கல் இசையில் புகழ் பெற்றிருந்தது. நாட்டின் புவியியல் பரப்புகளிலே மிகப்பெரிய சமவெளி மற்றும் அழகான டானியூப் வளையம் அடங்கும். அதேபோல ஹங்கேரிய சமையல் கூலாஸ் மற்றும் மிளகாய் சுவையுள்ள உணவுகள் மூலம் உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றவை. இன்று ஹங்கேரி என்பது பாரம்பரியத்தை மதிக்கக்கூடிய நவீன பொருளாதார வளர்ச்சியுடன் இணைந்து ஒரு சுவாரஸ்யமான ஐரோப்பிய இடமாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.